Praise the Lord. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோட உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல அதற்கு அவன் என்று சொல்லி யாரை குறிக்குதுன்னா கந்தாகே மந்திரியை குறிக்கிறது. இவர் ஒரு எத்தியோப்பிய அதிபதி. அவர் பிரயாணப்படுகிறார் ஒரு இடத்துக்கு. பிரயாணப்படும் பொழுது தன்னுடைய ரதத்தில ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசிக்கிட்டே வராரு பாருங்க. இவர் வாசிக்கிறாரு, ஆனா வாசிக்க வாசிக்க அவருக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுது. அந்த நேரத்துலதான் கர்த்தருடைய தூதன் பிலிப்பு கிட்ட சொல்றாரு, எப்பா நீ எழுந்திருச்சு நீ காசா பட்டணத்துக்கு எதிர்கொண்டு போகிற வனாந்திரத்துல நீ பிரயாணப்படணும்னு சொல்லும் பொழுது இவனும் எந்திரிச்சு பிரயாணப்படுகிறான். பிரயாணப்படும் போது கர்த்தர் சொல்லுகிறார், பிலிப்பு நீ எழுந்து அந்த ரதத்துல இருக்கிற மனுஷனை போய் பார்க்கணும்னு கர்த்தர் சொல்லுகிற வேளையில தான் அப்ப பிலிப்பு பார்க்கிறான். இங்க இந்த மந்திரி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசிச்சு கொண்டு இருக்கிறத. அதற்குதான் இந்த கந்தாகே மந்திரி சொல்றாரு, இதை எனக்கு யாராவது தெரிவிச்சாதானே எனக்கு என்னன்னு புரியும், இதை நான் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனா இதுல என்ன குறிப்பிட்டு இருக்கு, யார பத்தி சொல்லியிருக்கு, எப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் இருக்குது, அது எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி இங்க அந்த கந்தாகே மந்திரி சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அதுவும் இந்த வசனத்துல பாக்குறோம், பிலிப்பு நமக்கு இத பத்தி சொல்ல மாட்டானா, இவன் தானே வந்து கேட்டிருக்கான், என்ன வாசிக்கிறீங்க, அதுல ஏதாவது புரியுமான்னு சொல்லி, இவன் நமக்கு ஏதாவது சொல்ல மாட்டான்னு சொல்லி அங்க ஏங்கி இருக்கிறதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. இன்றைக்கு நிறைய பேரு அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. வேதத்தை படிக்கணும்னு அவங்களுக்கு ஆசை, இத்தனைக்கும் அவங்க கிறிஸ்துவ அறியாதவங்களா இருப்பாங்க, ஆண்டவர் யாருன்னு தெரியாதவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வேதத்துல ஆசை இருக்கும், ஏசப்பாவோட வாழ்க்கை வரலாறை பற்றி தெரிந்திருக்கணும் ஆசை இருக்கும். எல்லா ஆசை இருந்தும் யாராவது எனக்கு இத பத்தி சொல்ல மாட்டாங்களா, யாராவது இதோட அர்த்தத்தை சொல்ல மாட்டாங்களான்னு சொல்லி அநேகர் ஏக்கத்துடன் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க பிரியமானவர்களே. அப்படிப்பட்டவர்களை நாம் தேடி போக வேண்டும். கர்த்தர் நீ எந்திரிச்சு போன்னு சொல்லும் பொழுது பிலிப்பு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த இடத்துக்கு போகிறான் பிரியமானவர்களே. இன்றைக்கு எத்தனை பேர் இப்படிப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்லுகிற இடத்துக்கு போகிறோம், அவர் சொல்லுகிற காரியத்துக்கு நாம் செவி கொடுக்கிறோம். அங்க பிலிப்பு அவர் எழுந்தான். எழுந்து அவர் எங்க சொன்னாரோ அந்த இடத்துக்கு போகிறதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. இன்னைக்கு நம்ம ஏங்குகிறது எல்லாம் தேசத்துல எழுப்புதல் வேணும், ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும், சந்திக்கப்படணும், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும்னு எல்லாவற்றிற்கும் நாம் ஏங்குகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற இடத்திற்கு நாம் போகிறோமா என்று சொன்னால் அவர் சொல்லுகிற இடத்துக்கு நம்ம போக மாட்டோம், அவர் சொல்ற பேச்ச கேட்க மாட்டோம். ஆனா தேசத்துல எழுப்புதல் வேணும். ஆனால் இங்க பிலிப்பு ஆண்டவர் சொன்ன இடத்துக்கு போனான். பிரியமானவர்களே, அந்த இடத்துல தொடர்ந்து நம்ம வாசிக்கும் பொழுது பிலிப்பு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் யாரை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொன்னது என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் அந்த மந்திரிக்கு விளக்குகிறான். பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் தெரிந்த உடனே யார் அவர் என்று அவர் கேட்கும் பொழுது அவர்தான் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி ரட்சிப்பை குறித்தும் ஞானஸ்தானத்தை குறித்தும் அவர்தான் நம்முடைய மேசியா மீட்பர் என்று குறித்தும் எல்லாவற்றையும் சொல்லும் பொழுது ஒரு தண்ணீர் இருக்கிற இடத்துல ரதம் போகும் பொழுது அந்த மந்திரி ரதத்தை நிறுத்த சொல்லி, நான் இப்பொழுதே ஞானஸ்தானம் எடுக்கணும், அதற்கு என்ன தகுதின்னு கேட்கிறதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, பிலிப்பு சொல்லுகிறார், நீங்க விசுவாசிச்சா மட்டும் போதும் என்று சொல்லி அந்த மந்திரியும் சொல்றாரு, நான் இயேசு கிறிஸ்துவ முழுமனதா விசுவாசிக்கிறேன்னு. அந்த இடத்திலேயே பிலிப்பு அவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இதுதான் சுவிசேஷம், இதுதான் எழுப்புதல், இதுதான் ஆத்துமாக்களின் ரட்சிப்பு. பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிற இடத்திற்கு நாம் போகணும், அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியணும். பிரியமானவர்களே, அங்க ஆண்டவர் பிலிப்புவ போக சொன்னாரு. ஆனா இங்க வேலை முடிஞ்ச உடனே அங்க வசனத்துல நாம் பார்க்கிறோம், கர்த்தருடைய ஆவி அவ்விடத்திலிருந்து பிலிப்ப கொண்டு போயிருச்சு அப்படின்னு நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அங்க வேலை முடிஞ்ச உடனே கர்த்தருடைய ஆவி பிலிப்பு அந்த இடத்துல இருந்து கொண்டு போச்சு. ஆனா போகிறது பிலிப்பு கிட்ட அவர் கட்டளையிட்டார், பிலிப்பு போனான். பிரியமானவர்களே, இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எழுப்புதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமே. கர்த்தர் சொல்லுகிற இடத்திற்கு போகாமல் எழுப்புதல் வராது. அநேகர் ஆண்டவர் மேல வாஞ்சையா இருக்காங்க. யாராவது அவரை பத்தி சொல்ல மாட்டாங்களா, எனக்கு இந்த வார்த்தையெல்லாம் என்னன்னு தெரியணும், அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியணும்னு சொல்லி அநேக ஆத்துமா கலங்கி ஏங்கி கொண்டு இருக்கிறது. பிரியமானவர்களே, அந்த இடத்துக்கு கர்த்தர் போக சொல்லும் பொழுது நாம் போக வேண்டும், ஆத்துமாக்களை நாம் சந்திக்க வேண்டும். கர்த்தர் தாமே பெரிய எழுப்புதலை நம்முடைய பட்டணத்துல தேசத்துல தருவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.